அனைவருக்கும் வணக்கம். இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கட்டன் மூலியமாக இன்று ஒரு வாகன பேரணி கையோடு கைகோர்ப்போம் அப்படி என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, விருதுநகர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு. மார்ச் பதினாலாம் தேதி இன்று தொடங்கி அங்கு நிறைவடைகிறது. இந்த நிகழ்வு என்பது மேலிட பொறுப்பாளர் இனாமுல் ஹசேன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கடந்த ஒன்பதரை ஆண்டுகளில் மோடி அரசின் அராஜக ஆட்சியை கண்டித்தும் மக்கள் நலனில் அக்கறை இல்லாத அரசை அகற்ற வேண்டும் என்று இந்த பிரச்சார ஊர்தி இயக்கம் தொடங்கப்படுகிறது. தென் மாநிலங்களை புறக்கணிக்கும் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் பேசுறாரு, தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு ஒதுக்கப்படும் நிதியை சரியாக பயன்படுத்தவில்லை, திட்டங்களை அமல்படுத்தவில்லை என்று. ஆனால் அவர், நான் ஏற்கனவே இரண்டு முறை சொல்லியிருக்கிறேன், அண்ணாமலை அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும், ஒன்றிய அரசிடம் கேட்க வேண்டும், தமிழ்நாட்டுக்கு இதுவரை நீங்கள் என்னென்ன செய்திருக்கிறீர்கள், காங்கிரஸ் ஆட்சியில பத்தாண்டுகளில் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, குறிப்பாக தென் மாநிலங்கள் புறக்கணிப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் ஒரு ஒரு மாநிலங்களுக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் என்று ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. தென் மாநிலங்களுக்கு முழுவதும் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா இருபத்தையாயிரம் கோடி.
ஒரே ஒரு மாநிலமான உத்தரப்பிரதேசத்திற்கு இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி. எவ்வளவு பெரிய ஓரவஞ்சனை, தென் மாநிலங்கள் புறக்கணிப்பு. இதற்கெல்லாம் மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். மோடியின் பிரதிநிதியாக இருக்கின்ற அண்ணாமலை பதில் சொல்ல வேண்டும். தென் மாநிலங்களை புறக்கணித்து, தமிழ்நாடுகளை புறக்கணித்து புறந்தள்ளிவிட்டு தமிழ்நாட்டில் வந்து வாக்கு சேகரிக்க வருகிறார். நாங்கள் அறிவிக்கும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இவர்கள் தயங்குகிறார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை தினம் தினம் கூவி கூவி சொல்லி வரும் மோடி அவர்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும்.
அடுத்து திமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ போறீங்க? அடுத்து
ரொம்ப சுமூகமா நடந்துட்டு இருக்கு, பிரமாதமா நடந்துட்டு இருக்கு. வெகு விரைவில் கையெழுத்திட போவோம். அப்புறம் உங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு உங்க முன்னிலையில கையெழுத்திடுவோம்.
இல்ல, என்ன காரணம்? காலதாமதத்துக்கு என்ன காரணம் சார்?
காலதாமதம் இல்லையே, நாங்க
ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதற்கட்ட பேச்சுவார்த்தை, மற்ற கட்சியெல்லாம் மூன்று முறை பேச்சுவார்த்தைக்கு போயிட்டாங்க. காங்கிரஸ் இது வரைக்கும் போகாததுக்கு என்ன காரணம்?
சார், அமைச்சர் ஜெயக்குமார் வந்துட்டு திமுக கூட்டணியில ஒரு ஒரு மாதிரியான சலசலப்பு இருக்கு, அங்கிருந்து வர அதிமுக வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்னு சொல்றாரு.
ஒரு சலசலப்பும் இல்லையே, நாங்க பலமுறை சொல்லிட்டோமே. நாங்க ரொம்ப இனிப்பா இருக்கிறோம், அங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம், கசப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி, நான் கே இல்ல நீங்க எல்லாம் மூத்த பத்திரிகையாளர், விவரமான பத்திரிகையாளர்.
இல்ல, காலதாமதத்தோட வெளிப்பாடு தான் ஜெயக்குமார் வந்து உங்க கூட்டணி முறிவு அப்படிங்கிறாரு.
மதிமுக இன்னும் முடியல, விடுதலை சிறுத்தைகள் இன்னும் முடியல, காங்கிரஸுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க? முடிங்க முடிங்க.
அவங்க எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைக்கு போயிட்டாங்க.
காங்கிரஸ் கட்சி தான் முதல் கட்டமா பேச்சுவார்த்தையை தொடங்குனீங்க. காங்கிரஸ் தான் முதல் கட்டமா பேச்சுவார்த்தையை நீங்க தான் முதல்ல போயிட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கி வச்சிருக்கீங்க. ஆனா மத்த எல்லா கட்சியுமே வந்து ரெண்டு முறை மூணு முறை பேசிட்டாங்கல்ல, நீங்க ஏன் திரும்பவும் போகாமலே இருக்கிறீங்கன்றதுதான் கேள்வி.
இல்லம்மா, இப்ப எங்களுக்கு வந்து அகில இந்திய தலைமை இருக்கு. அவங்க புதுடெல்லியிலிருந்து வந்து வந்து போக முடியாது. தொலைபேசியில பேசிட்டு இருக்காங்க, எல்லா கால்லையும் பேசிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுகமா போயிருக்கு. நான் தான் சொல்றேன், உங்களை எல்லாம் அழைத்து போய் உங்க முன்னிலையில தான் கையெழுத்து போட போறோம். முதல் வாழ்த்து உங்ககிட்ட இருந்து தான்.
இல்ல, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த இரட்டை இலக்கம் தானே, அதுக்கு கீழே அதுக்கான நெகோசியேஷன் போயிட்டாங்க.
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல இலக்கங்கள் வரும். ஒருபோதும் இலக்கங்களை காங்கிரஸ் விட்டு கொடுக்காது, அவர்களும் விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
அடுத்த பேச்சுவார்த்தையில சுமூகமா முடியும்.
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகுதியோட எண்ணிக்கையில
ரெண்டு பேரும் விட்டு கொடுத்தா சுமூக முடிவு வரும் இல்லையே. அந்த அந்த விடுதலை சிறுத்தைகள் நான் கையெழுத்தாகல, மதிமுக கையெழுத்தாக. என்ன காரணம் என்ன, ஒரு புரிந்துணர்வோடு ஒரு ஒப்பந்தத்துக்கு போகலான்னு பேசிட்டு இருக்காங்க. அதுல வேற ஒரு கருத்து வேறுபாடுலாம் கிடையாது.
இல்ல சார், உங்களுக்கு
நான் இன்னும் இன்னும் உறுதியா சொல்றேன், இந்தியா கூட்டணியில தான் எல்லாரும் இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொகுதிகள், எண்ணிக்கைகள் முன்ன பின்ன பேசி நாங்க ஒரு புரிதலோட கையொப்பமிட போவோம்.
இல்ல உங்களுக்கு ஒதுக்க ஒதுக்கக்கூடிய எண்ணிக்கையில உள் ஒதுக்கீடா திரு கமலஹாசனுக்கு சொல்றாங்களா?
இல்லை, அப்படிலாம் இது வரைக்கும் யாரும் கமலஹாசனும் எங்க கிட்ட கேட்கல, இவங்களும் அது மாதிரி சொல்லலை. அது மாதிரி பத்திரிகையில் அது மாதிரி வந்துட்டு இருக்கு செய்தி. ஏங்க மா இப்போ வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் கூட கூட்டணியே வராது அப்படின்னு சொன்னாங்க, அங்க வந்துருச்சு.
ஆம் ஆத்மி வராதுன்னு சொன்னீங்க, வந்துருச்சு. சிவசேனா கூட என்சிபி கூடவும் முரண்பாடு இருக்குன்னீங்க, அங்கேயும் கூட்டணி வந்துருச்சு. ராஷ்டிரிய ஜனதாதள் கூட கூட்டணி, எல்லாம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமே போட்டாச்சு. இரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா சவுத் இந்தியாவில் இருக்கிற எங்களுக்கு கூட்டணி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். எங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமா உங்கள் முன்னிலையில் கையெழுத்து வெகு விரைவில் போடுவோம், உங்களை கூட்டு போவோம்.
அகில இந்திய தலைமையிலேருந்து பேசுறது நீங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தனியாக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு ஒண்ணு இருக்கு. அந்த குழுவோட ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியா இருக்கிற மாதிரியே வெளியில நம்ம பார்க்கறது இல்ல.
எப்படி கம்மியா இருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
தொடர்ந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையோட நீங்க பெரிய திமுக அடுத்து அந்த கூட்டணியில இருக்கிறதுல நீங்க தமிழ்நாட்டுல பெரிய கட்சியா இருக்கீங்க. திமுக அடுத்து அப்படி பாக்குறப்போ அதிக சீட்டு உங்களுக்கு தான் எம்பியில கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதிகமா போய் பேசுறது என்ன தொகுதி கேட்கிறோம் அந்த மாதிரி.
நேத்திக்கு கூட நேத்தி நேத்திக்கு கூட முதலமைச்சர் வாழ்த்து சொல்லும் போது கூட்டணி விஷயமா பேசியிருக்கோம். எங்க பேசலன்னு சொல்றீங்க? நாங்கள் எல்லா தலைவரும் போயிருந்தோம், எல்லோரும் பேசியிருக்கோம். பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கிறது. வெகு விரைவில் உங்களை
அவங்க எவ்வளவு சீட்டு தரேன்னு சொல்றாங்க, நீங்க எவ்வளவு கேக்குறீங்க?
நீங்க சொல்லுங்க எவ்வளவு கேட்கலான்ட்டு. முடிவு நீங்க முடிவு பண்ணுங்க.
ஏன் பெரிய கட்சி, நீங்க நீங்க ஒரு பெரிய கட்சி, நீங்க கேட்கலாம், ஒரு முப்பது சீட்டு கூட கேட்கலாம்.
நீங்க முடிவு
தமிழகத்தை ஆண்ட கட்சி தானே, கேட்கலாமே, முப்பது தொகுதி கூட கேட்கலாம்.
ஏன் நாற்பது கூட நாற்பது கூட நாற்பது நாற்பது எங்க தொகுதி தான்.
உங்களுக்கு கேட்கறது நான் கேட்கிறேன், முப்பது தொகுதி கேட்கலாம், உங்களுக்கு கேட்கறது இல்லையா?
இல்ல இல்ல நான் சொல்றேன் பாருங்களேன், எங்க கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நிற்கும் நாற்பது தொகுதியும் எங்களுடைய தொகுதி. அப்படிதான் நாங்க வேலை பார்ப்போம். எல்லாம் எங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா இந்தியா கூட்டணியோட வேட்பாளர்கள்.
இது எப்படி இது எப்படி தெரியுமா? இது நான் நீங்க சொன்னதுனால சொல்றேன், நாற்பது தொகுதி தோழமை கட்சின்னு இருந்தாலும் தளபதியோட தளபதியை வந்து இப்ப வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் ஆக்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு
எப்படி அது எப்படி சொல்லுங்க, எப்படி உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு?
நீங்க சொல்றது.
எங்க தோழமைனா உண்மையான தோழமைங்க.
நீங்க சொல்றது தோழமை இருக்கு, தோழமை இருக்கணுங்க. தோழமை இருக்கிறதுல வந்து உங்க கட்சியிலே ஒரு பழைய தலைவர் இருக்காரு, ஈவி கே இளங்கோவன் எல்லாம் இருந்திருக்காரு. கூட்டணி கட்சியா இருந்தாலுமே அவங்க தவறு இழைத்தா தவறுனா தவறு.
சரி, நாங்க மட்டும் தவற சரின்னு சொல்றோமா?
இல்ல, நீங்க வந்து அவங்களுக்கு அவங்க பேசுறதுக்கு பதிலா இப்ப திமுக பாஜக அவங்கள குற்றம் சாட்டினா அவங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி விளக்கம் தெரிவிச்சு ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் அவங்களை குற்றம் சாட்டி.
ம், அதுதாங்க உண்மையான தோழமை. உங்களை யாராவது அடிச்சாங்களா நான் தான் முதல்ல வந்து தடுக்கணும். உங்களை பக்கத்துல அடிச்சாருன்னா யார் வர, நான் தான் வந்து உங்களை தடுக்கணும். அதான் உண்மையான தோழமை. இல்லைங்க அங்க அடிக்கிறார், நான் ஏன் இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா அவர் அடி வாங்கட்டும் இல்ல அடிக்கட்டும், அவர் ரெண்டு பேரும் பார்த்துட்டு நாங்க இருந்தேன்னா அது உண்மையான தோழமை கிடையாது. ஒருத்தரை தாக்குதல் செய்யறாங்க, அது என்ன தாக்குதல் இருக்கலாம், சொற்களால இருக்கலாம்,
அப்படி தோழமையா இருக்கிற கட்சிக்கு கேட்கிற சீட்டை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
கொடுப்பாங்க. அதான் வேறு பொறுத்திருந்து பாருங்க, கொடுப்பாங்க.
உடனே கொடுத்துரு. நீங்க இவ்வளவு தோழமை இவ்வளவு விஷயமா இவ்வளவு அவருக்கு வேண்டி திமுக வேண்டி கூடவே நிக்கிறீங்க, ஏன் அப்ப கேட்கிற சீட் பத்து சீட்டை பன்னெண்டு சீட்டை கேட்கறத கொடுத்துட வேண்டியதானே?
ஏங்க திமுக கூட திமுக கூட நான் மட்டும் சொல்றதை கேளுங்க, எங்க கட்சியில எல்லோருமே தோழமைக்கு உண்மையாக இருக்கும்.
ஏன் இவ்வளவு இழுபறி?
அதுல வந்து ஒரு போலி உறவு கிடையாது.
நீங்க தோழமைக்கு உண்மையா இருக்கீங்க, திமுக அவர்களை இல்லையோ?
உண்மையா இருக்காங்களே.
கேட்ட சீட்டு தரலையே, இழுபறியா.
சரி,
யார் சொன்னாங்க தரலன்னு? இல்ல நீங்களும் முடிவு பண்ணிட்டா எப்படி சார்? நீங்களும் முடிவு பண்ணிட்டுவீங்களா?
ஒரு தொலைக்காட்சி ஒன்று இந்த கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து ரெண்டாவது இடத்துக்கு அதிமுகவும் பிஜேபியும் போட்டி, கடும் போட்டியில் இருக்குன்றாங்க.
சூரியன் ஒன்னா ஒரு வேளை கிழக்குல இருந்து மேற்குல உதைக்கும். நீங்க சொல்றதெல்லாம் நடக்காது. நன்றி.